நாம் என்னென்னமோ பண்ணிட்டோம். ஒருத்தனோட கை நம்ம காலர் வரைக்கும் வந்ததே கிடையாது. இங்கெல்லாம் ஒருத்தன் நுழையணும்னா அவன் 100 வாட்டி யோசிக்கணும். யோசிச்சாலும் அதுக்கப்புறம் முடியாது. ஜாதிய அமைப்பாக தான் உருவாக்கணும்னு அம்பேத்கர் பேரை சொல்லி. ஆனால் அதில் இருந்தது எல்லாம் அது நாடாரு, தேவர், கோனாருன்னு அவங்க அம்பேத்கரை அவங்களுக்கு எது அவங்களுக்கு நான் ரஞ்சித்து அவங்க டீம் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த கதையை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். சரி மரம் நான் கிளம்பிட்டுமா அப்படின்னு நான் சொன்ன, உட்கார்றா, என்னை கேட்டால் வந்தேன், நான் சொல்லாமல் போகக்கூடாது, உட்கார அப்படின்ற. மறைக்கப்பட்டு வர ஒரு தலைவனோட பேரை தைரியமாக வெளிக்கொண்டு வராரு அப்படின்னா இப்போ இவர் மாதிரி ஆளுக்கு தான் நம்மளோட ஸ்டோரியை சொல்லணும்னு சொல்லி நம்ம சொன்னது. அவங்க வந்து ஒரு எடுத்தது வந்து மிஞ்சி போனால் கைப்பிடி அளவு தான் சொல்லணும். பெரிய பையன் அவன் கொஞ்சம் என்ன மாதிரி, ரெண்டாவது பையன் கொஞ்சம் நியாய தர்மம் பேசுவான்.
உண்மையாவே இப்படிதான்.
பிரிட்டிஷ் பீரியட்ல புதுசா கோயில்களுக்கு வந்து எந்த பர்மிஷனும் கொடுக்கல. இது ஒரு பெரிய மரமாவே இருந்தது. இதை அப்படியே வேரோட பிடுங்கிட்டு வந்து இங்க நட்டு வச்சிருக்கிறோம்.
இல்ல, என்ன காரணத்துக்காக அது மாதிரி மத்த இடத்துல
இப்படி இதை மரத்தை காட்டி இது பழைய கோயில் பாங்கிறத காட்டி பர்மிஷன் வாங்கிக்கிட்டாங்க.
இந்த ஊருக்கு போனா, இப்ப திருநெல்வேலிக்கு சொந்த ஊருக்கெல்லாம் போயிருக்கீங்களா? அங்க
இப்போ பாருங்க, இப்போ நம்ம ஒரு சமுதாய ரீதியா நம்ம வந்து இதாகும்போது அங்க நமக்கு பாதுகாப்பு தேவைப்படுது. இப்போ இங்கிருந்து பாதிக்கப்படுறவங்க எல்லாம் அங்கே தானே இருக்கான்.
ஓ,
அங்கே போனதும் அவங்க ஏதாவது சான்ஸ் கிடைக்குமான்னு பார்ப்பான்.
கடல் தாண்டி போனா பாஸ்போர்ட் எடுத்துட்டு போறானா இல்லையோ, சாதியை கூட எடுத்துட்டு போய்.
அது புத்தி இருக்கும் தானே செய்யும். ஆனால் என்ன, தமிழ்நாட்டில் வாங்கிட்டு அடியை வாங்கிட்டு உட்காந்துறாங்கன்னா இங்கே விட மாட்டோம்ல.
ஆனா எல்லா கட்சியுமே இங்க இருக்கு போலயே.
எல்லா கட்சியும் இருக்குது, எல்லா கட்சியும் இருக்குது. அந்தந்த மதத்துக்காரன் ஜாதிக்காரனுக்கு தகுந்த மாதிரி தமிழ்நாட்டில் எப்படி செயல்படுறான் அதை மாதிரி இங்கேயும் இருக்கிறான்.
தமிழ்நாடு உலக முதலீட்டாளர்கள் மாநாடு 2024 ஜனவரி 7 மற்றும் 8.
2 லிட்டர் சன்லேண்ட் ஆயில் வாங்கினா 18 ரூபாய் மதிப்புள்ள சக்தி மசாலா மஞ்சள் தூள் ஃப்ரீ.
Kaala படத்துக்கும் உங்களுக்குமான தொடர்பு தான் என்ன? இயக்குனர் பவித்ரன் அவர்கள் வந்து ஒரு மேடையில சொல்லியிருப்பாங்க, முழுக்க முழுக்க வந்து இது உங்களுடைய அந்த ஒரு தோரணை எல்லாம் அப்படியே இருக்கு, அந்த சாயல் இருக்கு அப்படின்னு.
Kaala படம் இப்படி ஒரு படம் எடுக்க போறாங்க வைக்கிறாங்கன்னா நமக்கு தெரியாது. திடீர்னு பார்த்தீங்கன்னா தோழர் ரஞ்சித் வந்து எனக்கு இங்கே மும்பையில் வேண்டிய ஒரு சிலவங்களோட என்னை வந்து பார்க்குறாரு. பார்த்து நேரடியாக என்ன பார்க்கல, அவங்க போலீஸ் ஸ்டேஷன்லாம் போய் விசாரிச்சிருக்கிறாங்க. தமிழர்களில் யார் இப்போ பேசப்படுற மாதிரி இருக்கிறாங்க வைக்கிறாங்க. அப்போது என் பேரை சொல்லியிருக்கிறாங்க. அப்போ என்னை பார்க்கறதுக்கு முன்னாடி அவங்க பெரிய பெரிய ஆளுகளாக பார்த்துருக்குறாங்க. அவர் எதிர்பார்த்து வந்த அந்த மெட்டீரியல் அவருக்கு கிடைக்கல. அப்போ தான் என்னை வந்து பேசும்போது இதை ஆஃபீஸில் உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஒதுக்கப்பட்ட ஒரு பெரும் பேரினத்தின் தலைவனோட பேரை, மறைக்கப்பட்டு வர்ற ஒரு தலைவனோட பேரை தைரியமாக வெளிக்கொண்டு வராரு அப்படின்னா இப்போ இவர் மாதிரி ஆளுக்கு தான் நம்மளோட ஸ்டோரியை சொல்லணும்னு சொல்லி நம்ம சொன்னது அதெல்லாம்.
ம். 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 ம்.
அப்போ நான் சொன்னேன், இந்த இது வந்து எங்களோடது வந்து நாங்கள் வந்து ரொம்ப ஒரு ஆபத்தான சூழ்நிலையில வாழ்ந்து இன்னைக்கு நாங்கள் நிலைச்சி இருக்கிறோம் அப்படின்னா இதில் நாங்கள் இழப்புகள் அதிகம். இதை தான் இந்த மக்களுக்கு தெரியணும், நமக்கு தெரியப்படுத்தணும். யாரும் இந்த ஒரு வழியை சூஸ் பண்ணக்கூடாது.
இந்த கதையை நீங்கள் எடுக்குது இப்படி சொல்கிறதா இருந்தால் நான் அந்த உங்கள்கிட்ட அந்த ஸ்டோரி சொல்கிறேன். அப்போ அவங்க சொன்னாங்க அப்படி பண்ணிடலாம்ண்ணா அப்படின்னு. இப்போ ரஞ்சித் வந்து இங்கெல்லாம் ஹிடன் கேமராலாம் வச்சு தான் நான் எப்படி நடந்து வர்றேன் பேசுகிறேன் இதெல்லாம் பார்த்து அந்த மேனரிசம் அப்படியே காப்பி பண்ணாங்க.
இல்ல, எனக்கு என்ன கேள்வினா, அந்த படத்தோட கதாபாத்திரமும் கதையோ உங்களுடைய அந்த நிஜ கதாபாத்திரத்துக்கு ஒத்து போனுச்சா, இல்ல dharavi மக்களோட அந்த வாழ்வியலுக்கு ஒத்து போனுச்சா, அப்படியே அவுட்புட்டா இருந்துச்சுன்னு சொல்ல முடியுமா?
என்ன என்ன கமர்ஷியலாக என்ன தேவைப்படுமோ அதை மட்டும் எடுத்துக்கிட்டாங்க. அது போக ஏகப்பட்ட இதுகளாக இருக்குதுங்க. மக்களோட வாழ்க்கை தரம், அவங்களோட ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் பார்க்கப்படுது. அது அவங்க வந்து ஒரு எடுத்தது வந்து மிஞ்சி போனால் ஒரு கைப்பிடி அளவு தான் சொல்லணும். அது போக ஏகப்பட்டது இருக்குதுங்க. வெளியில இன்னும் வெளியில வராத பல உண்மைகள் இருக்குது. அதையெல்லாம் யாரும் தைரியமாக எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க கமர்ஷியலாக தான் இது பண்ண யோசிப்பாங்க.
முக்கியமா உங்களை பாதிச்சது என்ன? Kaala திரைப்படத்துல இதை கட் பண்ணிட்டாங்க, இல்லைன்னா இதை வச்சிருக்கலாம், உண்மை இதுதான் அப்படிங்கிறது மாதிரி.
ஆமாம், அதான் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் நம்ம சொன்ன வரைக்கும் வருது. செகண்ட் ஹாஃபில் அவங்க மாற்றிட்டாங்க. செகண்ட் ஹாஃபில் நாங்கள் எதிர்பார்த்த கிளைமேக்ஸ் வேறு.
அது என்ன நீங்க எதிர்பார்த்தது என்ன? இதுல என்ன இருக்கு?
எதிர்பார்த்தது என்னன்னா, இது இந்த லைனில் இது வந்து ஒரு ஒன் வே ட்ராக் கூட இதில் போனால் உங்களோட போகாது, இது பின்னாடி வர்ற உன் சந்ததியவும் பிடிச்சிருக்கும் தொடரும்.
ம் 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 தொடரும். ம் ம்
அன்னைக்கு எங்கள் அப்பா இந்த சங்கத்தில் தலைவராக போகாமல் இருந்திருந்தாருன்னா நம்ம இந்த வழியிலே வந்திருக்க மாட்டோம்.
ம்
இந்த சங்கத்தில் வந்து அவர் தலைவராக பதவி ராமசாமி அவருக்கு அப்புறம் வந்து அவர் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படாமல் இருந்திருப்பாருன்னா, அவர் இதில் தலையிடாமல் இருந்திருப்பாருன்னா நாம் இந்த வழியிலே போயிருக்க மாட்டோம். இப்படி வருது. இப்போ நான் போயிட்டேன், இப்போ என்ன ஆகும், என் பையனும் இப்போ நான் சொன்னேன் அந்த 2000ல் அவங்க கூட என் கூட 6 மாதம் உள்ள, அவனும் 3 மாதம் உள்ள இருந்தான் பையனும் எப்படி தாங்க.
ம் பையனும்.
அதனால இது நம்ம அப்பவே சொன்னோம், இது இப்படி தான் வரும், நம்மளோட முடியாது, நம்ம அதுக்கப்புறம் நம்ம பிள்ளைங்களை அது பாதிக்கும், நம்ம சந்ததிகளை பாதிக்கும்.
ம் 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 ம்
அப்படிங்கும்போது இதை சொல்லப்படுதுன்னா நான் சாகுறேன், என் இடத்துல என் பையன் வரான்.
ம் ஓ ஆ ஆ அப்படிதான் இருந்திருக்கும்னு நீங்க சொல்றீங்க.
இப்படி தான் ஒரு ஒரு கிளைமேக்ஸ் இருந்தது. இப்படிதான் இருந்தது.
ஆனா அதுல இருந்தது வேற.
அது இருந்தது வேற. அதுக்கப்புறம் அதை போட்டு ரொம்ப கொலாப்ஸ் பண்ணி அப்படி எடுத்தாங்க, ஓரளவுக்கு அந்த மாதிரி எடுத்தாங்க. அப்புறம் என்ன நினைச்சாங்களோ தெரியல, அதெல்லாம் மாற்றி இது பண்ணிட்டாங்க.
ஆனா இப்ப Kaala திரைப்படத்துல வர அந்த காட்சிகளுக்கும் உங்களுடைய நிஜ வாழ்க்கைக்கும் ரொம்ப கனெக்ட் ஆகிற விஷயம் அப்படின்னா பாக்குறவங்களுக்கு வந்து என்னென்னலாம் சொல்லுவீங்க?
இப்போ நம்ம வாழ்க்கை வந்து எப்படி அப்படி எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்கலாம் நம்ம சொல்ல முடியாது. இப்போ என் கூட சேர்ந்தவங்க, என் கூட பழகினவங்க, என் கூட இருந்தவங்களுக்கு தான் தெரியும் அது இது இந்த இது யாரோட ஸ்டைலுங்கிறது தெரியும். எல்லாருக்கும் தெரியும் சொல்ல முடியாது. இப்போ இதை பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் இதெல்லாம் காட்டுவாங்க, இந்த இடம்லாம் வரும், இந்த காம்பவுண்டு இந்த இதெல்லாம் வரும்.
அந்த பெயிண்ட் கூட சேமா
ஆமாம், என்னோட அங்கே இருக்கிற வீடை வந்து இங்கே இருக்கிற மாதிரி காட்டுவாங்க, இங்கே இருக்கும். இதுதான் இந்த இடம்லாம் அப்படி காட்டுவாங்க. அங்கே ஓப்பன் ஜீப் நிற்கும், பக்கத்தில் நாய் இருந்துட்டு இருக்கும், ரஜினி இங்கே நின்றுருப்பாரு. இந்த மாதிரி இந்த இடம் தான், இவ்வளோ பேசேஜ் தான் அதில் காட்டுவாங்க ஒரு வீட்டு.
உங்களுக்குள்ள பசங்க தான் அங்கேயே அப்படியே காமிச்சிருந்தாங்களா?
ஆமாம்மா, இப்போ இங்கே பசங்க எப்பவுமே இருந்துட்டு இருப்பாங்க, கூட பசங்க எப்பவும் இருப்பாங்க. இந்த படத்தில் என்ன, நான் மூத்த பெரிய பையன் அவன் கொஞ்சம் என்ன மாதிரி ரெண்டாவது பையன் கொஞ்சம் நியாய தர்மம் பேசுவான்.
உண்மையாவே இப்படிதான்.
உண்மையாக அப்படி தான் இருப்பாங்க. பசங்களை எல்லாருமே தான் அவங்க பார்த்து பேசியிருக்கிறாங்க, பேசி எல்லாம் பண்ணிருக்கிறாங்க. வீட்டில் போய் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. தெரிஞ்சுட்டு ஒய்ஃபோட காஸ்டியூம் இப்படி எல்லாமே இது பண்ணாங்க. இதெல்லாம் நம்ம சொன்னது தான். தோழர் செஞ்சாரு, அது நமக்கு ஒரு சந்தோஷம் தான். ஆனால் நம்ம என்ன சொல்ல வந்தோமோ அதை சொல்லாமல் விட்டுட்டாங்க. அது ஒரு பெரிய வருத்தமாயிடுச்சு.
படம் வெளியில வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்திருக்கும்ல, சரி இதை கூட நோட் பண்ணிருக்காங்க, இதெல்லாம் நம்ம உங்கள்கிட்ட டைரக்டா சொல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் என்ன?
ஆமாம், உள்ள ஒரு ஆஃபீஸ் உண்டு. அப்போ அவங்க ரஞ்சித்து அவங்க டீம் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த கதையை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு வரான் வெளிநாட்டுல இருந்து. ரொம்ப வருஷம் கழிச்சு வரான். ரொம்ப வருஷம் கழிச்சு வந்து பேசிட்டு இருக்கிறான். ஆனால் நான் அவனுக்கு சரியாக பேச முடியல. ஏன்னா இவங்க இருக்கிறாங்க, நான் அவனை உட்காரப்பான்னு சொல்லிட்டு நான் இவங்கள்ட்ட பேசிட்டு இருக்கிறேன். இப்படி பேசிட்டே இருக்கும்போது அவன் ரொம்ப நேரம் ஆகுது, அவன் போர் ஆகுறான். அப்போ எந்திக்கிறான். இந்த சரி மரம் நான் கிளம்பிட்டுமா அப்படின்னா. நான் சொன்ன உட்கார்றா, என்னை கேட்டா வந்த, நான் சொல்லாம போகக்கூடாது, உட்கார அப்படின்றேன். இதை அதாவது இப்படி நம்ம எதார்த்தம் சொல்றோம். இதை பாருங்க, அவங்க வந்து கமர்ஷியல் அப்படியே கரெக்டாக அவர் தான் அந்த காலப்படத்தில் அவர் வில்லன் வருவார். அப்போ இவர் சொல்வார் இப்படி, இது நீ வரலாம் உள்ள, அது உன் இஷ்டம், நீ போறது ஏன் இஷ்டமா இப்படி.
என் இஷ்டம் தான்.
அப்போ அந்த டைலாக் கேட்கும் போது அப்படி இது வந்தது.
வீடுன்னா உங்க வீடு
இதுதான் நம்ம வீடு. இந்த வீடு இப்போ இந்த சந்தில் இருக்கிறதுனால இதை இப்படி காட்டாம இது அப்படியே வெளியில இருக்கிற மாதிரி காட்டிட்டாங்க.
முன்னாடி இருக்கிற மாதிரி.
இந்த டைல்ஸ் கில்ஸ் எல்லாமே அப்படியே வரும். பார்த்தீங்கன்னா டைல்ஸ் கலர் கூட அப்படியே வரும்.
இப்போ வந்து பொது வாழ்க்கைக்கு வந்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், அப்போ வந்து ரொம்ப ஒரு பலமா இருக்கணும், ரொம்ப பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்ட்டுலாம் இருக்கிறது ஒண்ணு இல்ல. இந்த பகுதி அப்ப எப்படி வச்சுப்பீங்க?
முன்னெல்லாம் அந்த டைம்ல இதெல்லாம் கிடையாது, ஓப்பன் கிரவுண்டு. எப்போவும் நம்மளை சுற்றி 50-100 பசங்க இருப்பாங்க. இது நாம் வந்து உருவாங்கினது வந்து ஒரு ஒரு ஜாதிய அமைப்பாக தான் உருவாக்கணும்னு வைங்க, அம்பேத்கர் பேரை சொல்லி. ஆனால் அதில் இருந்தது எல்லாம் அதர் காஸ்ட்டு, நாடாரு, தேவர், கோனாருன்னு, முஸ்லீம்ஸ் இப்படி எல்லாம் இருப்பாங்க. அவங்க அம்பேத்கரை அவங்களுக்கு எது, அவங்களுக்கு நான் மாரிபாய் சொன்னா அப்படின்னு சொல்லி என் கூட அவ்வளோ எல்லா கம்யூனிட்டிக்காரங்களும் இருப்பாங்க. எல்லா கம்யூனிட்டி, எல்லா மதத்தை சேர்ந்தவங்க, எல்லா ரிலீஜன்காரங்க எல்லாரும் இருப்பாங்க. ஈவன் இந்து முஸ்லீம் ரைட் நடக்கும் போதெல்லாம்
அப்பதான் உள்ள வந்து பார்க்கணும் அப்படின்னாலே கஷ்டம். யாராச்சும் வெளியாட்கள் யாராச்சும் உள்ள அவ்வளவு சீக்கிரம் வந்துட முடியாது. உள்ள இது உள்ள
அப்பெல்லாம் அது சொல்கிறல்ல, அது அந்த பேரே போதும். கிராஸ் ரோடுக்கு வந்து அந்த டைம்ல இருந்து நல்ல ஒரு பேர். இங்கெல்லாம் ஒருத்தர் நுழையணும்னா அவன் 100 வாட்டி யோசிக்கணும். யோசிச்சாலும் அது அதுக்கப்புறம் முடியாது. அந்த இப்பவும் அதே பேரோட போயிட்டு இருக்காங்க.
இல்ல நாங்க இப்போ வர்றப்ப கூட 2-3 பேர்கிட்ட இது மாதிரி உங்க பேரை சொல்லி அவர் வீடு எங்க இருக்கு பார்க்கணும் அப்படின்னு சொன்னப்ப வந்து ஏன் என்ன காரணம் ஏன் அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க.
ம். ஆ ஆ
அது இயல்பாவே அந்த ஒரு இது வெளியில இருந்து வராங்க, என்ன காரணத்தை கேட்கறாங்க அப்படின்ட்டு.
ஆமாம் ஆமாம். அது சொல்றதுக்கு பயப்படுவாங்க. ஏன்னா நீங்கள் எதுக்காக வந்திருக்கிறீங்கன்னு அவங்களுக்கு தெரியாது. இப்போ அவங்க காட்டிடுவான். இப்போ நீங்கள் வந்து திடீர்னு எம்எல்ஏ அதை அட்டாக் பண்ணுறீங்கன்னு அந்த மாதிரி கூட ஆகும். இல்லைன்னா போலீஸ் இன்ஃபார்ம் பண்ணுறது அது இருக்கலாம். இப்படிலாம் அப்போ நம்மளே காட்டி கொடுத்த மாதிரி ஏறக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்றதுக்கு கொஞ்சம் தயங்குவாங்க.
அது மாதிரி நீங்க உள்ளுக்குள்ளேயே காட்டி கொடுத்து
ம்.
ஒரு சில இடங்கள்ல வந்து நீங்க தாக்குதலுக்கு உண்டானதா இருக்கட்டும், நீங்க வந்து அச்சுறுத்தலுக்கு உண்டான சம்பவங்களா இருக்கா இங்க லோக்கலுக்குள்ளேயே உங்களுக்கு?
இல்லை, இது வரைக்கும் அது ஒன்று தான் நம்மளோட பெரிய ப்ளஸ்ஸு. இது வரைக்கும் ஒருத்தனோட கை நம்ம காலர் வரைக்கும் வந்ததே கிடையாது. அது ஒரு பெரிய பெரிய கொடுப்புன்னு சொல்லலாம். நாம் என்னென்னமோ பண்ணிட்டோம், நம்ம வரைக்கும் வந்து ஒருத்தன் காலரோட கை வச்சது கிடையாது இது வரைக்கும்.
இப்ப bombay ல வந்து இவ்வளோ ஒரு செல்வாக்கா இருக்கீங்க, நிறைய பேருக்கு தெரியுது, இப்படிலாம் இருக்கீங்களே. இதே ஊருக்கு போனா, இப்போ திருநெல்வேலிக்கு சொந்த ஊருக்கெல்லாம் போயிருக்கீங்களா? அங்கெல்லாம் போனா அடி பழகுறதா இருக்கட்டும், அங்க உங்களுடைய பார்வை அப்படிங்கிறது எப்படி இருக்கும்?
இது பாருங்க, ஒரு நேரம் ஊருக்கெல்லாம் போனேன்னா தனியாக தான் சுற்றுவேன், பஸ்ஸில் போவேன், நாலு சொந்தக்காரங்களோட இருப்பேன். இப்போ தெரியாது.
ஓ, அங்க யாருன்னே தெரியாது இல்ல?
இப்போ பாருங்க, இப்போ நம்ம ஒரு சமுதாய ரீதியாக நம்ம வந்து இதாகும்போது, சமுதாயத்துக்காக குரல் கொடுக்குற போது அங்கே நமக்கு பாதுகாப்பு தேவைப்படுது. இப்போ இங்கேருந்து பாதிக்கப்படுறவங்க எல்லாம் அங்கே தானே இருக்கான்.
ஓ,
அங்கே போனதும் அவங்க ஏதாவது சான்ஸ் கிடைக்குமான்னு பார்ப்பான். அப்போ நாம் அங்கே தான் கொஞ்சம் அலர்ட்டாக இருக்க வேண்டியது இருக்கு. இப்போ கூட தமிழ்நாட்டில் நம்ம மக்கள் இங்கே தான் சந்தை, இந்த மக்களோட ஏதாவது வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் போதோ இல்லை தாக்கப்படும் போதோ நாம் இங்கேருந்து குரல் கொடுக்குறோம், அவங்களுக்கு எதிராக இங்கே நம்ம கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். ஏன் நேரடியாக அங்கேயே போய் ஒரு களத்தில் போய் இறங்கி நின்று பேசுகிறோம். அப்படிங்கும்போது அவங்க அங்கே டார்கெட் பண்ணுவாங்க. இன்னும் அங்கே நாம் வந்து பாதுகாப்பு இது வைக்க வேண்டியதாக இருக்குது. ஒரு 2 வருஷத்துக்கு முன்னே கூட என்னோட பாதுகாப்புக்காக வந்திருந்த ஒரு ஜீப் நிறைய ஆயத்தோட பிடிபட்டோம் தென்காசியில்.
அப்படியா? ஆனா நீங்க தேர்ந்தெடுத்த வழி அப்படிங்கிறது தப்பு அப்படின்ட்டு நீங்க உணர்ந்திருக்கீங்க. இங்க இருக்கிற dharavi யில இருக்கிற இளைஞர்களுக்கு வந்து இப்போ உங்கள்கிட்ட வந்து பேச வரவங்களா இருக்கட்டும், அது மாதிரி மாரி பாய் வாங்க, அந்த மாதிரி பிரச்சனை அது மாதிரி சொல்றவங்களுக்குலாம் நீங்க என்ன உங்களுக்கான ஒரு அட்வைஸா கொடுக்குறீங்க?
முன்னெல்லாம் எப்படி வந்து என்ன பண்ணுற, ஒருத்தர் அடிச்சிட்டாங்கன்னு வந்து சொன்னால் உடனே அவன் பேச்சை நம்பி நாங்கள் இங்கேருந்து ஒரு டீமாக போயிடுது, அவன் பேச்சை நம்பி அவன் யார் சொல்கிறான்னு அவனை தாக்குறது, இப்படிலாம் இருந்தோம். இப்போ அப்படி இல்லை. இப்போ யாராவது இப்போ வந்து இப்படி சொன்னால் கூட நாம் உடனே அவனை எதிராளி கூப்பிட்டு பேசலாம். நம்ம கூப்பிடலாம், இங்கே வாடா ஏன் அப்படி சண்டை போட்டுக்கிறீங்கன்னு பேசலாம். ஒத்து வரலையா போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு ஃபோனை போட்டு விட்டுருவோம், அங்கே வச்சு அவனை பிடிச்சது மறுபடியும் அந்த பிரச்சனைகள் நீடிக்காமல் இருக்க மாதிரி தடுக்கிறதுக்கு என்ன முடியுமோ அதை நம்ம செய்கிறோம். அதையும் மீறி ஒரு சில இடங்கள்ல சம்பவங்கள் நடந்து போயிடும். அதெல்லாம் நம்ம இது பண்ணியிருக்க முடியாது. யார் நம்மக்கிட்ட வந்து இந்த மாதிரி நடக்குதுன்னா அதை செஞ்சு கொடுங்கன்னு சொன்னால் தான் நம்ம செய்ய முடியுமே தவிர வாலண்டியராக யாரோட பிரச்சனைகள் நம்ம தலையிடுறது இல்லை.
ஆனா கல்விங்கிறது எந்த அளவுக்கு முக்கியம்? என்னதான் அது மாதிரி Don ரவுடி அப்படின்னு சொல்றவங்களுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு கஷ்டம், உள்ள வரவே கூடாது அப்படிங்கிறதுக்கான இளைஞர்களுக்கு இன்னைக்கு என்ன நீங்க சொல்ல விரும்புறீங்க, என்ன அட்வைஸ்?
இல்லை, கல்வி வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு ஒரு சொல்ல ஒரு சிங்கப்பால் மாதிரி, சிங்கத்தின் பால் மாதிரி. எவ்வளோ தூரம் அதை குடிக்கிறோமோ அவ்வளோ தூரம் நம்ம கர்ஜனிக்கலாம். எவ்வளோ பெரிய பெரிய டான்களையே ஒரு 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 நல்ல படித்த ஒரு வக்கீலோ ஒரு டாக்டரோ அவங்கள்ட்ட மோத மாட்டாங்க, படித்தவங்கள்ட்ட மோத மாட்டாங்க. ஏன்னா அவன் லீகலாக பெண்ணு படித்தா அருவா கம்புக்கு இல்லாத ஒரு ஒரு பெரிய ஒரு சக்தி பேனாக இருக்கு. இதை நிறைய டான்களே அந்த அனுபவம் மூலமாக அனுபவிச்சிருக்கிறாங்க. இப்போ உள்ளவங்களுக்கு அது தெரியும். இப்போ கல்வி எவ்வளோ முக்கியங்கிறது அவங்க எல்லாருக்குமே நல்ல, நம்மளும் எல்லா இடமும் நம்ம போதிக்கிறோம். ஒரு ஒரு படித்தவன் எப்படி இருக்கணும், இந்த மாதிரிலாம் சொல்லும் போது அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வருது, இனி நம்ம இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஏன்னா முன்ன மாதிரி அப்படி இப்படி இந்த அடிதடி பண்ணி தான் வயிறு வளர்க்கணுங்கிற அவசியமும் இப்போ பெருசாக இல்லை. எல்லாருமே அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு பொழப்புக்கான வழி இருக்குது, அதை அவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. படிப்பால் என்ன தொடர முடியாமல் நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. அவங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ அதை தான் நம்ம செய்யணும்.
இந்த ஸ்கூல்ல மட்டும் இப்போ எவ்வளோ பேர் படிச்சுட்டு இருக்காங்க?
இதில் குறைஞ்சது 1500 குழந்தைங்க கிட்ட படிச்சுட்டு இருந்தவங்க இப்போ இந்த பேண்டமிக் வந்து இந்த இதில் வந்து ஒரு 200-300 குழந்தைங்க குறைஞ்சி போயிட்டாங்க.
இப்போ ஆதி திராவிட மகா சபையில வந்து இந்த ஸ்கூல் அப்படிங்கிறது இருக்கு இப்போ.
ஆமாம் ஆமாம் ஆமாம். எந்த ஒரு மக்கள் வந்து கோயிலுக்குள்ள கோயில் வழிபாடு ஆலய வழிபாடு மறுக்கப்பட்டதோ அதே சமுதாயத்தை சேர்ந்தவங்க அங்கிருந்து பாதிக்கப்பட்ட அதே சமுதாயத்தை இங்கே வந்து இவ்வளோ பெரிய கோயிலை உருவாக்குறாங்க.
ம். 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 பார்க்கலாமா?
ஆமாங்க.
உள்ள கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிட்டு இருக்கேன். அதான் பிரம்மாண்டமா எழுப்பியிருக்கீங்க போலயே.
இது இப்போ நம்ம கட்டிட்டு இருக்கிறோம். இன்னும் அது ரொம்ப சின்னதாக தான் உருவாக்குனாங்க.
என்ன கோயில்னா அது?
இது விநாயகர் கோயில்.
bombay அப்படின்னாலே விநாயகரையும் bombay யும் பிரிக்க முடியாது போலயே.
இந்த பாருங்க, மேலிருந்து எல்லாமே. ஆமாம் ஆமாம் ஆமாம். இது ஃபுல்லாக இப்போ நம்ம எடுத்து கட்டிட்டு இருக்கிறோம். வாங்க உள்ள போகலாம். இது பார்த்தீங்கன்னா இங்கே இந்த கணேச கோயிலுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு புகழ் என்னன்னா, இந்த அரச மரம் பிரிட்டிஷ் பீரியட்ல புதுசாக கோயில்களுக்கு வந்து எந்த பர்மிஷனும் கொடுக்கல.
சரி.
அப்படிங்கும்போது அந்த காலத்தில் இருந்தவங்க எவ்வளோ திடகாத்திரமாக இருந்திருக்கிறாங்க பாருங்க. இது ஒரு பெரிய மரமாகவே இருந்தது.
சரி.
இதை அப்படியே வேரோட பிடுங்கிட்டு வந்து இங்கே நட்டு வச்சிருக்கிறோம். அது இன்ன வரைக்கும் இங்கே
இல்ல என்ன காரணத்துக்காக அது மாதிரி மாத்த இடத்துல இருந்து
இப்படி இதை இப்போ மரத்தை காட்டி இது பழைய கோயில் பாங்கிறத காட்டி பர்மிஷன் வாங்கிக்கிட்டாங்க.
பாருங்க.
அப்படி.
அதுக்கப்புறம் இது துளிர் விட்டுருச்சு. துளிர் விட்டுருக்கப்பா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்பா அவ்வளோ பச்சை பசேல்னு இருக்கு.
ரொம்ப ரொம்ப பயம் பெரிதாக இருந்தது. இந்த கோயில் கட்டுறதுக்காக அங்கங்கே கொப்புகளை வெட்டிட்டாங்க. ரொம்ப பெரிய மரம் அது. இது எல்லாம் இது ஐயப்பன் கோயில். இது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கருங்கல்.
ம் ம்.
இது தமிழ்நாட்டிலேருந்து வந்தது. இல்லை கல்லால் செஞ்சது. இனி ஒரு 500-1000 வருஷத்துக்கு இது கை வைக்க வேணாம், அந்த மாதிரி பண்ணியாச்சு.
ஃபர்ஸ்ட் இப்போ தாராவிக்கு வந்து தமிழர்கள் ஃபர்ஸ்ட் வந்து உட்காந்த இடம் அப்படின்னா எதுன்னு?
இதுதான் இந்த இடம் தான்.
இந்த இடம் தானா?
இந்த இடம் தான். இங்கேருந்து தான் இது பெரிய ஓப்பன் மைதானம்லாம் இருந்தது.
அப்போ என்னவா இருந்துச்சு இது?
இந்த புல்லு பூண்டு இந்த மாதிரி இடங்கள் தான் அது. இந்த சத சதன்னு அந்த கடல் நீர் இங்கே உபரி நீர் இங்கே வரைக்கும் வரும்.
ம் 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 ம். இப்போ இருக்க பக்கத்துல கடல் அங்க?
ஆமாம், இங்கேருந்து பக்கம் தான் மஹின்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
அந்த இடத்துல கடற்கரை இருக்குது. அந்த கடற்கரையில் உபரி நீர்கள் ஃபுல்லாக இங்கே வரும்.
ம் ம். ஆ ஆ ஆ ஆ.
இதில் எப்படி இந்த மண்ணுல கொட்டி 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 உயரமாக்கி இது மனிதர்கள் வாழ்கிற மாதிரி பண்ணினது இந்த மக்கள்.
ம் ம் ம்.
இங்கே வந்து ஓப்பன் கிரவுண்டாக இருக்கும்போது எம்ஜிஆர், கருணாநிதி, பெரியார், அண்ணாதுரை இவங்கெல்லாம் இங்கே இந்த இடத்துல மேடை போட்டு பேசின இடம் இருக்குது.
ஆ. ம். இப்போ உள்ளவங்கள யார் அரசியல் தலைவர்கள் இங்க dharavi மக்களோட கொஞ்சம் கணக்கில் இருக்கிறது?
அதாவது இப்போ மு க ஸ்டாலின் லாஸ்ட்டாக வந்துட்டு போயிருக்கிறாரு.
இங்க தாராவிக்கு வந்தாரா முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறமா?
ஆமாம், முதலமைச்சர் அதுக்கு முன்னே.
முன்னாடி.
வந்துட்டு போயிருக்கிறாரு.
இப்ப இருக்கிறவங்கள இப்ப வந்துட்டு போறது அது மாதிரி அடிக்கடி.
இப்போ மராட்டிய தலைவர்கள் எல்லாம் வந்து போயிருப்பாங்க.
தமிழ்நாட்டு தலைவர்கள் வரதில்லை.
தமிழ்நாட்டில இருந்து இப்போ யாரும் நம்ம அப்படி பெருசாக கூப்பிட்டுக்கிட்டும் இல்லை.
ஆனா எல்லா கட்சியுமே இங்க இருக்கு போலயே.
எல்லா கட்சியும் இருக்குது, எல்லா கட்சியும் இருக்குது, எல்லா கட்சியும் இருக்குது. அந்தந்த மதத்துக்காரன் ஜாதிக்காரனுக்கு தகுந்த மாதிரி தமிழ்நாட்டில் எப்படி செயல்படுறான் அதை மாதிரி இங்கேயும் இருக்கிறான்.
இல்ல நாங்க இவ்வளவு கிலோமீட்டர் தாண்டி வந்தாலும் சரி, நம்ம தமிழர்கள் இருக்காங்க, குட்டி தமிழ்நாடு அப்படின்ட்டு நினைச்சிட்டு வாரோம். உள்ள வந்து பார்த்தா கிராஸ் ரோட்ல இருக்கிறவங்க அவங்க, டி ஜங்ஷன்ல உள்ளவங்க அவங்க, 60 ஃபீட்ல அவங்க, 100 ஃபீட்ல அவங்க அப்படின்னு கேட்கும்போது கொஞ்சம் வருத்தமா இருக்கு.
ஆமாம் ஆமாம், இப்போ கண்டிப்பா இப்போ அப்படி இருக்கிறாங்க. முன்னாடி இருந்தவங்களே அப்படிதான் இருந்திருக்கிறானுங்க. எல்லாம் வந்ததுக்கப்புறம் ஒரு மெஜாரிட்டி ஆனதுக்கப்புறம் தனியாக அங்கங்கே போய் இருந்துட்டு இங்கேயும் இப்படி அந்த அந்த புத்தி இருக்கும் தானே செய்யும் அவங்களுக்கு. அந்த பெரிய ஆயிரம் பல வருஷங்களா ஒரு குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்தை அடக்கி ஆண்டு அந்த திமிரில் கெத்துல வாழ்ந்தவங்க எங்க போனாலும் அந்த திமிரு கொஞ்சம் இருக்கத்தானே செய்யும்.
கடல் தாண்டி போனா பாஸ்போர்ட் எடுத்துட்டு போறானா இல்லையோ, சாதியை கூட எடுத்துட்டு போயிருவோம்.
சாதியை கூட எடுத்துட்டு போயிடுவோம், கூட எடுத்துட்டு போயிடுவோம். ஆனா என்ன, தமிழ்நாட்டுல வாங்கிட்டு அடி வாங்கிட்டு உட்காந்துறாங்கன்னா இங்க விட மாட்டோம்ல, இங்க எவனா அது ஒருத்தல இருக்கு.
அது அவங்களுக்கு ஒரு உறுத்தலா இருக்கு.
இங்க உடனே திருப்பி கொடுப்போம். ஒண்ணுக்கு நாலு.
அப்பயும் பாருங்க, தமிழ்நாட்டுக்கு வந்தா காலி பண்ணிடுவோம்ட்டு அங்க ஒரு இது நடக்கும், பிளான் நடக்கும், ஸ்கெட்ச்.
ஆமா ஆமா, பிளான் நடக்கும். அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. ஆனால் சமுதாயம் இப்படி இப்படிலாம் இறங்குறது சாதாரண விஷயங்கள் இல்லை. நான் பார்த்தீங்கன்னா ஒன்று அவங்க டார்கெட் பண்ணுவாங்க நம்மளை, எதிராளி. இப்போ நம்ம இடத்துக்கு வரணுங்கிறது நம்மவும் நம்மளை டார்கெட் பண்ணுவான். எல்லா இடத்துல இருந்தும் நம்மளை பாதுகாத்துக்கிறதே ஒரு பெரிய வேலையா இருக்கும்.
பிறந்தது வளர்ந்தது இன்னை வரைக்கும் தாராவில தான் இருக்கீங்க. dharavi மறுசீரமைப்பு திட்டம் அப்படின்னு நிறைய எல்லாம் சொல்றாங்கல்ல, என்ன இந்த மக்களுக்கான தேவையா என்ன இருக்கு? எப்படிலாம் இன்னும் ஒரு 10-15 வருஷத்துல dharavi வந்து உருவெடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக dharavi வந்து டெவலப் ஆகணும், டெவலப் ஆகணும். அதில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இங்கே டெவலப் ஆகணும்னா இங்கே இருக்கிறவனுங்களுக்கு இங்கேயே வீடு கொடுக்கணும். இத்தனை வருஷமாக அவன் ஒரு சின்ன சின்ன 10, 8, 10, 10, 100 அடி சதுர அடி வீட்டுகளில் வாழ்ந்து நிறைய இருக்கிறான். இனியாவது அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பெரிய வீடு கிடைக்கணும். ஏன்னா இது ஒரு இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அது தமிழ்நாடு சொல்ல போகிறதா இருந்தால் எதுக்குமே யூஸ் ஆகாத ஒரு நிலமா இருக்கும். அங்கே நம்ம கஷ்டப்பட்டவன் போய் அங்கே ஒரு வீடு குடிசையை போடுவான், மண்ணை நிரப்புவான். அது 4 பேர் இருக்கிற மாதிரி அதை தகுதியான இடமா பண்ணதுக்கப்புறம் அரசாங்கத்தோட பார்வை அதில் விழும். அதுக்கப்புறம் அவங்கள துரத்தி அடிக்கிறது.
அதே மாதிரிதான் இதுவும்.
அந்த மாதிரி தான் தாராவிலேயும் இப்போ அவங்களோட பார்வை. இத்தனை வருஷமா இந்த இடத்த இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. dharavi மக்களோட கோரிக்கையே இல்லை. நீ டெவலப் பண்ணி தாங்கிற தாராவிலோட மக்கள்லாம் பெருசா எந்த கோரிக்கை கிடையாது. dharavi மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க எங்க இடத்த நாங்களே டெவலப் பண்ணிக்கிறோம், எங்களுக்கு அதை பர்மிஷன் கொடுன்னு சொல்றோம். அதை அவன் கொடுக்க மாட்டான், அதை அவனே பண்ணி தருவாங்கிறான். இந்த மாதிரி எதிர்காலம்.
அது முக்கியமான இடத்துல சிட்டிக்கு நடுவுல இருக்கிறது ஒரு பெரிய கண்ணு படுறதுக்கான வாய்ப்பு.
ஆமா, சிட்டியில் இருக்குது. ஆமா இருக்கு. இப்போ நம்ம ஃபியூச்சர் பிளான் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் இப்போ இத்தனை வருஷம் இப்போ சந்திர மண்டலத்தில் போய் என்னமோ விடுறாங்க வைக்கிறாங்க. இப்போ நம்ம இது பண்ணிருக்கிற இந்த காலத்தில் கூட இன்றைக்கும் ஜாதியை தூக்கி பிடிச்சிட்டு தான் அலையிறான். மும்பையில் உள்ள மட்டும் அதுக்கு விதிவிலக்கு கிடையாது. சும்மா பார்க்குறான். இப்போ பார்ப்பான் வருண்ட்ட போதுன்னா பிரச்சனை ஆகிடும். வருண்ட்ட மட்டும் அண்ணன் தம்பின்னுவான். இப்போ எவன் ஒரு இயலாதவன் எவனா இருக்கிறான் அவங்ககிட்டலாம் அந்த ஜாதி திமுறை காட்டுவான். அப்படிங்கும்போது நாம இப்போ எங்கள் முன்னோர்கள் வந்து இந்த மக்கள் வந்து ஒரு தனித்துவமான சுயமரியாதையோடு வாழணுங்கிறதுக்காக இந்த இடங்கள் வாங்கப்பட்டுச்சு. இது இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தமிழர்கள் அதிகமாக அங்கேருந்து யாரும் குடிபெயர்ந்து வர்றதில்லை. இங்கே இப்போ எங்களை மாதிரி இருக்கிறவங்க தான் இருந்துக்கிட்டு இருக்கிறோமே தவிர, இது ஃபியூச்சரில் இது என்ன பாதுகாப்பு அப்படின்னா நாங்களே இதை டெவலப் பண்ணுறதா இப்போ பேசிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 500 வீடை கட்டிட்டோம்னா 500 குடும்பங்கள் வந்துடும். இது காலங்காலத்துக்கு இந்த இடத்துக்கு ஒரு பெரிய பாதுகாப்பாக இருக்கும். இந்த கோயிலுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும், இந்த பள்ளிக்கூடத்துக்கு ஒரு பாதுகாப்பு.
ஆனா இடம் இருக்கணும்ல, அந்த அளவுக்கு வீடு கட்ட இருக்கா?
இடம் இருக்கு, இடம் 2 ஏக்கர் இடம் இருக்குது.
சுத்தி இருக்கா?
சுற்றி இது சுற்றி அந்த பக்கம், இந்த இதுக்கு அடுத்த பக்கம் பின்னாடி நம்ம சுற்றி வந்தது எல்லாமே சேர்த்து ஒரு 2 ஏக்கர் இருக்குது. 80 டெனன்ட்ஸ் தான், அழகாக டெவலப் பண்ணலாம். அந்த வேலையை ஆரம்பிச்சுட்டு இருக்கிறோம். இதில் ஒரு 500 குடும்பங்கள் குடி வந்துட்டாங்க அப்படின்னா நாளைக்கு ஒரு பிரச்சனை வீட்டுக்கு ஒருத்த வெளியே வந்தாலும் இந்த இடங்கள் பாதுகாக்கப்படும், இந்த கோயில் பாதுகாக்கப்படும், இந்த முன்னோர்களோட அந்த அடையாளம் பாதுகாக்கப்படும்.
நம்ம நிறைய விஷயங்கள் அப்படிங்கிறது மாறன் சார்கிட்ட பேசணும். இன்னைக்கு வந்து அவர் பொது வாழ்க்கைக்கு வந்து இது மாதிரி ஸ்கூலு, கோயில் அதெல்லாம் நிறைய நிர்வகிச்சுட்டு இருக்காங்க. இவர் வந்து ஒரு Don இது மாதிரி ஒரு ரவுடிசத்துல இருந்தால் இன்னைக்கு நம்ம வந்து சந்திச்சு பேட்டி எடுக்க போறது இல்லை. இன்னைக்கு அந்த பொது வாழ்க்கையில நிறைய பேருக்கு நல்ல விஷயம் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற ரீதியில தான் நம்ம இந்த பேட்டி அப்படிங்கிறத எடுத்துட்டு இருந்தோம். இந்த பேட்டியை பார்க்குற இளைஞர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இந்த பாதை அப்படிங்கிறது ரொம்ப தவறான பாதை அப்படிங்கிறத அண்ணன் வாயால சொல்லணும். அது வந்து என்னதான் இருந்தாலும் கல்வி அப்படிங்கிறது எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத இவரே சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இது. எந்த விதத்திலையும் அந்த குற்ற செயல்களை ஆதரிக்கிறதுக்கோ அல்லது அந்த Don அந்த கேங்ஸ்டர் வாழ்க்கையை வந்து ரொம்ப அதிகப்படுத்தி சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக இந்த நேர்காணல் இல்லை. ரொம்ப நன்றிண்ணே. Thank you.
Tamil Nadu உலக முதலீட்டாளர்கள் மாநாடு 2024 ஜனவரி 7 மற்றும் 8.
2 லிட்டர் சன்லேண்ட் ஆயில் வாங்கினா 18 ரூபாய் மதிப்புள்ள சக்தி மசாலா மஞ்சள் தூள் ஃப்ரீ.